ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நடந்து முடிந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக 40 ஆண்டுகளுக்கு பின் வத்திராயிருப்பை சேர்ந்த அந்த கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாதவராவ் போட்டியிட்டார். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு 2 நாட்கள் மட்டுமே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்டு கொரோனா அறிகுறி காரணமாக madurai தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மாதவராவுக்கு பதிலாக அவரது மகள் திவ்யா ராவ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் மாதவராவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் 2 முறை மாரடைப்பும் நுரையீரல் தொற்று ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை 7:55 மணி அளவில் காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் உயிரிழந்தார். பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூர் காதி போர்டு காலனியில் உள்ள அவரது சொந்த இல்லத்தில் உடல் கொண்டு வரப்பட்டு உறவினர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். இன்று காலை இறந்த மாதவராவின் உடலுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சந்திரபிரபா முத்தையா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அழகிரிசாமி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி அமமுக வேட்பாளர் சங்கீத பிரியா, திமுக மாவட்ட கழக துணை செயலாளர் RVK துரை உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவின் உடல் காதி போர்டு காலனி பகுதியில் அவரது வீட்டின் அருகே உள்ள மயானத்தில் உள்ள கல்லறையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. மாதவராவுக்கு ஒரே ஒரு மகள் மட்டும் உள்ளார். மாதவராவ் காங்கிரஸ் கட்சியின் தீவிர செயல்பாட்டாளராக இருந்து வந்துள்ளார். இவர் காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்துள்ளார். மாதவராவ் அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலும் போட்டியிடுவதற்காக வாய்ப்பு கேட்டு வந்த நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலுக்காக அவருக்கு அவரது கட்சி தலைமை வாய்ப்பு வழங்கியது. மாதவராவ் ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவராகவும் இருந்து வந்துள்ளார். மாதவராவ் ஒரு சில நாட்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் அப்பொழுது அவர் முதல் வாக்குறுதியாக தான் வெற்றி பெற்றால் சட்டமன்ற தேர்தலுக்கான ஊதியம் அனைத்தையும் தொகுதி மக்களின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்தது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. பலமுறை காங்கிரஸ் தலைமையிடம் வாய்ப்பு வழங்க கோரிய நிலையில் தற்பொழுது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட மாதவராவ் தேர்தல் முடிவு வரும் முன்னரே உயிரிழந்த சம்பவம் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ஒரு ஆள் உள்ள இறங்கி யாராவது
கொஞ்சம் நவுத்தி, கொஞ்சம் நவுத்தி.
ஜெய்ஸ் இந்த வாய் போடு ஜெய்ஸ்.